இன்றைக்கி பாருங்கள், துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு வாரமாக போராடிட்டு இருக்காங்க. ஐயாயிரம் துப்புரவு தொழிலாளர்கள் பார்த்துருப்பீங்க.
ம். இன்னைக்கு எட்டாவது நாள்.
இன்றைக்கி எட்டாவது நாளாக போராடுறாங்க. அந்த போராட்டத்துக்கு திமுகலேருந்து யாரும் அந்த ஸ்பாட்டுக்கு போகக்கூட இல்லை.
ம்.
இத்தனைக்கும் அவங்கள பணி நிரந்தரம் பண்ணுறோன்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி கடிதம் எழுதினவர் தான் ஸ்டாலின். இன்றைக்கி அந்த பக்கம் கூட இவங்க எட்டி பார்க்கல. அந்த போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்க அந்த பாதை வழியாக போக முடியாதுன்னு கூலி படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாக்கு உதயநிதியை சுற்றுப்பாதையில் அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே அஞ்சாயிரம் பேர் உண்ணாவிரதத்தில் இருக்காங்க. நீங்கள்
சார், போராட்டத்தை கைவிடுங்க, இல்லைன்னா கைது செய்யப்படுவீர்கள்.
ஆமாம், அது அடக்குமுறையை நோக்கி நகர்றாங்க.
ம்.
இது வந்து மற்ற எடப்பாடி கவர்மெண்ட்டோட இது மோசமான கவர்மெண்ட். அவங்க என்ன கேட்டாங்க? அதிகபட்சமாக பணி நிரந்தரம் கேட்டாங்க. இன்றைக்கி அது கூட வேணாம், கொடுத்த சம்பளத்தையே கூட தனியாருக்கு போவாதுன்றான். இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கினோம், பதினாறாயிரம் தான் வாங்குவோம். சரி, பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிறன்றான். ஏழாயிரம் ரூபாய் குறைஞ்சதுன்னா அவன் என்னங்க பண்ணுவான்?
ம்.
நினச்சே பார்க்க முடியாத அட்டூழியத்தை இந்த கவர்மெண்ட், ஸ்டாலின் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்குங்க. பதினஞ்சு கோடியை சிபிஐயும் பத்து கோடியை சிபிஎம்மும் வாங்கினாங்க இல்லை சார், அன்றைக்கே செத்து போச்சு சார் கட்சிங்க. ரெண்டு கட்சி அன்றைக்கே செத்து போச்சு. நீ வந்து அதுக்கு பிறகு கம்யூனிசம், புரட்சி, வெங்காயம் எல்லாம் பேசாது. திமுகவோட தொங்கு சதியாக நீ மாறிட்ட. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், அதை நீ வாங்கினது கூட தப்பு இல்லை சார். ஆமாம், நாங்கள் கடனுக்கு வாங்கணும்னு பொது வெளியில் நீ சொல்லியிருக்கணும். இதைத்தானங்க எடப்பாடி பண்ணும்போது ஸ்டாலின் வந்து களத்தில் இறங்கி போராடினாரு. மா சுப்பிரமணியமும் ஸ்டாலினும் மாதம் மாதம் மாநகராட்சி அலுவலகம் முன்னால் போய் போராடுற ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்களே. நாங்கள் வந்தோடனே அவங்களெல்லாம் பணி நிரந்தரம் நாங்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆறே மாதத்தில் கையை விரிச்சாங்க, முடியாது. நாங்கள் இதை விட ஒரு பச்சை துரோகத்தை எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் செஞ்சதில்லை.
சார், ஆனால் இவங்க வந்து ஒரு மாற்று சக்தியை தேடுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சிபிஐ சண்முகமும் திருமாவளவன் அவர்களும் இந்த கவின் விவகாரத்தில் நேரடியாக ஒன்றா போய் முதல்வரை சந்திச்சு ஒரு கோரிக்கையை சுட்டி காட்டிட்டு வந்தாங்க சார். இப்போ மாற்று தேடுறாங்களோ?
மாற்றெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, மாற்று இல்லைங்க. விஜய் தான் ஒரே மாற்று. விஜயை வந்து அவங்க அன்டெஸ்டடாக தான் பார்க்குறாங்க. விஜய் எந்த பக்கம் போவார்? ஏடிஎம்கே மாதிரி விஜயும் பிஜேபி பக்கம் போக மாட்டேன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு பதினெட்டு குடும்பம் தான் அந்த கட்சியை காப்பாற்றுது கம்ப்ளீட்டாக. அந்த கட்சி நீ யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கி திமுகவை இருபத்தொன்னுலேருந்து கலைஞர் மரணத்துக்கு பிறகு திமுகவை வாழ வைக்கக்கூடிய ஒரே சக்தி பிஜேபி.
ம்.
இருபத்தாறில் ஜெயிச்சா, ஒருவேளை திமுக ஜெயிச்சா அதன் பிறகு அவர்களுடைய பிஜேபி எதிர்ப்பு பெரிய அளவில் மட்டுப்பட்டு போகும். அதுக்கு பிறகு மூணு வருஷம் பிஜேபி கவர்மெண்ட் இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது.
ம்.
இப்போ இருக்க பிஜேபி எதிர்ப்பில் திமுக சத்தியமாக உறுதியாக இருக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கிறேன்.
சார், இபிஎஸ் அவர்கள் வந்து கம்யூனிஸ்டுகள் மீது காட்டமான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது திமுகவுக்கு நீங்க வந்து அடியாட்களா இருக்காதீங்கன்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இந்த திடீர் விமர்சனத்திற்கான காரணம் என்ன சார்?
ஏமாற்றம் தான் கிடைத்தது, கிடைக்கவில்லை என்ற ஏமாற்றம்.
ம்.
அவர்கள் திமுக கூட்டணியை விட்டு விலகி தன்னிடம் வர வேண்டும் அல்லது தனிக்கடை விரிக்க வேண்டும் என்று எடப்பாடி விரும்பினார்.
ஓகே.
அவர்கள் மசிவதாக தெரியவில்லை.
ம்.
கம்யூனிஸ்டுகளை பற்றி வாரந்தோறும் ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கம்யூனிஸ்டுகளை காணோம், அவர்களை எங்கே என்று தேட வேண்டியிருக்கிறதுன்னு கோயம்புத்தூரில் பேசுகிறாரு.
ம்.
ஒரு வாரம் பொறுத்து இன்னொரு ஊரில் பேசும்போது நாங்கள் வந்து ரத்தன கம்பளம் விரித்து உங்களை வரவேற்கிறோம் வாருங்கள்ன்றார். பிஜேபி கூட்டணியில் இருந்துட்டு கம்யூனிஸ்டுகளை வரவேற்கிறாரு.
எடப்பாடியோட புரிதலை பற்றி நாம் என்ன சொல்வது? எப்படி அவங்க வருவாங்க? குறைஞ்சபட்சம் உங்ககிட்ட அவங்க வரணும்னா, வரமாட்டாங்கன்னு நான் சொல்லலை, கடந்த காலங்களில் ஏடிஎம்கேவோட இருந்தவங்க தான். வரணும்னா நீங்கள் பிஜேபி விட்டு வெளியில் வரணும். பிஜேபியோட யார் இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு கம்யூனிஸ்டுகள் போக மாட்டாங்க.
ஓகே.
தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ ஒருபோதும் அவங்க போக மாட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது பிஜேபியோட கூட்டணியில் இருந்துக்கிட்டு கம்யூனிஸ்டுகளுக்கு ரத்தன கம்பளம் விரிக்கிறேன் என்று சொல்வது என்ன மாதிரியான ஒரு அரசியல் அது?
ம்.
இது ஏன் அவர் பேசுகிறாரு கம்யூனிஸ்டுகளை பற்றி இப்படி விமர்சனம் செய்கிறாருன்னா, திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எப்பாடுபட்டாவது உடைத்துவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார்.
ம்.
கடந்த மக்களவைத் தேர்தல்களின் பொழுதே அவர் சொன்னார், மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன். கடைசியில் தேமுதிகவை தவிர வேறு யாருமே வரல.
ஓகே.
அவரோட பேசிகிட்டு இருந்த பாமக கூட கடைசி நேரத்தில் ஜம்ப் அடித்து பிஜேபி பக்கம் போயிடுச்சு, அந்த பக்கம் பிஜேபிக்கு போயிடுச்சு.
ஓகே.
இந்த முறை அவர்கிட்ட யாருமே கூட்டணியில் இல்லை. தேமுதிக கூட இருக்குதான்னு தெரியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோடையும் பேசுகிறாங்க. பாமக அப்பா புள்ள சண்டை நடுத்தரில் சந்திச்சிருக்குது.
ம்.
அவங்க இனிமேல் யாரோட வந்தாலும் அந்த கட்சியால் எந்த கூட்டணிக்கும் பெரிய லாபம் எதுவுமே கிடையாது.
ம்.
அப்போ இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணின்றது இன்றைக்கி வந்து இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. இது கீழே ஏடிஎம்கே உள்ள ஜெல் ஆகலை. கூட்டணியில் இந்த கட்சிகளோட இந்த ரெண்டு கட்சியை தவிர வேறு யாருமே கடந்த நாலு மாதம் ஆகுது இந்த கூட்டணி வந்து இந்த ரெண்டு கட்சிகளை தவிர யாருமே இவர்களுக்கு வரவில்லை.
ம்.
அப்போ இந்த ஒரு சலிப்பில், ஏமாற்றத்தில், இந்த கோபத்தில், பரிதவிப்பில், கையேறு நிலையில தான் அவர் வந்து எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. கம்யூனிஸ்ட்டை கூப்பிட்றாரு, திருமாவை கூப்பிட்றாரு, காங்கிரஸை கூப்பிட்றாரு, என் கூட ஒரு பெரிய கட்சி வருன்றாரு, அது விஜய் நினச்சி சொல்லான்றார். இப்படியோ சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு நாலு மாதமாக இதே தான் சொல்கிறாரு. ஒரு வருஷம் இல்லை பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் இப்படி தான் சொன்னார்.
ஓகே.
யாருமே வரல.
ம்.
சீச்சி இந்த பழம் புளிக்குன்ற மாதிரி கம்யூனிஸ்டுகளை காணோம், எங்கே இருக்கிறார்கள் என்று தேட வேண்டி இருக்கிறதுன்னு சொன்ன வாய் ஒரே வாரம் பொறுத்து கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து அது இல்லை இது இல்லை அவர்கள் கொத்தடிமை ஆகிவிட்டார்கள்னு பேசுது. ஸோ கையேறு நிலையிலிருந்து தன்னிடம் அவர்கள் வராத காரணத்தால் அந்த கோபத்தில் இவர் பேசுகிறார். அப்படித்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
Okay sir. ஆனா அப்படிதான் கம்யூனிஸ்டுகள் இருக்காங்களோன்ற ஒரு இது இருக்கு. ஏன்னா முன்ன இருந்த வீரியம் இப்ப இருக்கான்ற கேள்வியை கேட்கிறாரு.
இது நல்ல கேள்வி. அதாவது அவர்கள் தங்கள் வீரியத்தை இழந்திருக்கிறார்கள் என்பது உண்மைதான், நான் மறுக்கவில்லை. என்ன சிக்கல் அவங்களுக்கு கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நாடு பூரா இருக்க சிக்கல், இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் மாநில அளவிலையும் தேசிய அளவிலையும் கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் அவங்களுக்கு வாக்கு வங்கி மிக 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 கணிசமாக குறைஞ்சிடுச்சு.
ஓகே.
தேசிய அளவிலேயே அவங்களுடைய வாக்கு வங்கி ஒரு பர்சன்ட் கீழே இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டிலையும் ஒரு பர்சன்ட் தான் அவங்களோட வாக்கு வங்கி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய தேசிய அங்கீகாரத்தை இழந்து விட்டது. அது மாநில கட்சியாக தான் இருக்குது. திமுக புண்ணியத்தில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அண்ட் இருபத்தி நாலில் சிபிஐ வந்து ரெண்டு சீட்டு ஜெயிச்சுது. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்திய மக்களவையில், நாடாளுமன்ற மக்களவையில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி முப்பத்தெட்டு மாநிலங்களில் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும்தான் ரெண்டு சீட்டு திமுக புண்ணியத்தால் சிபிஐக்கு.
ம். ஓகே.
எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு எலெக்ஷன்லையும். சிபிஎம்க்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு சீட்டு, தமிழ்நாட்டில் ரெண்டு, கேரளாவில் ஒன்று. இன்றைக்கி வந்து அவங்களோட நிலைமை என்னென்னா, சிபிஎம்முக்கு தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு, ராஜஸ்தான்லேருந்து ஒன் ஒன்று, இன்னொரு சீட் I think Kerala அல்லது வேறு ஒரு மாநிலம், சப்ஜெக்ட் கரெக்ஷன். நாலு சீட்டு தான் சிபிஎம்முக்கு, ஐநூற்றி நாற்பத்தி மூணுலேயும் நாலு சீட்டு. அப்போ திமுகவை நம்பி தான் இந்த ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் இருக்காங்க. திமுக இல்லைன்னா இந்த ரெண்டு கம்யூனிஸ்டுகளோட எம்பிக்கள் எண்ணிக்கை மக்களவையில் ஜீரோ.
ம்.
ஒன்று. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது முதல் பிரச்சனை, திமுகவை எதிர்க்காமல் திமுகவோட அட்டை போல் ஒட்டி கொண்டிருப்பதற்கு. ரெண்டாவது பெரிய சிக்கல் என்னென்னா, இது ரெண்டாவது சிக்கல் தான் முதல் சிக்கல் நம்ம சொல்லலாம். தேசிய அளவில் இன்றைக்கு மதவாதம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக உருவெடுத்திருப்பதால் முதலாளித்துவத்தை எதிர்ப்பதற்கான அந்த போர் வந்து பின்னடைவை சந்தித்திருக்கிறது.
ம்.
பிரதான எதிரி மதவாதமாக முதலாளித்துவமான மதவாதம் தான் முதல் எதிரி என்ற முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள்.
ஓகே.
அதனால் மற்ற கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லாம் பேக் பர்னர் பின்னால் தள்ளப்பட்டு விட்டது. இதுதான் வந்து கம்யூனிஸ்டுகளோட இன்றைய இக்கட்டான நிலைக்கு காரணம். இருதலை கொள்ளி எலும்பு என்பார்கள் அவர்களால். திமுகவோட மக்கள் விரோத கொள்கைகளை அவங்களாலே தாங்க முடியல. பல இடங்களில் வெளிப்படையாகவே ரெண்டு கம்யூனிஸ்டுகள், குறிப்பாக சிபிஎம் முத்தரசன் அவர்கள், அதுக்கு முன்னால் இருந்த நம்முடைய பாலகிருஷ்ணன் அவர்கள்லாம் வந்து வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு தான் கூட்டணியில் இருக்கிறோம், பிஜேபி எதிர்ப்புன்ற ஒற்றை காரணம் தான் திமுகவோடு நாங்கள் இருப்பதற்கான காரணம்.
பாலகிருஷ்ணன்.
இது முதலாளித்துவ அரசு தான், முதலாளித்துவ கட்சி தான். சாம்சங் விஷயத்துலலாம் வந்து அவங்க வந்து நாங்கள் இது இது வந்து க சகிக்க முடியாத அவமானங்களை சகித்து கொண்டு தான் திமுக கூட்டணியில் தொடர்கிறோம்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
ஆகவே தொண்ணூத்தெட்டு சதவீத வாக்குகளை திமுக நிறைவேற்றவே இல்லைன்னு நம்முடைய சண்முகம் பேட்டி கொடுக்குறாரு. அப்புறம் ஆணவ கொலைகளை பற்றி பேசும்போது சாதி மறுப்பு திருமணங்கள் ஆணவ கொலைகளுக்கு எதிராக நாங்கள் களத்தில் இறங்கி போராடும் போது சாதி வெறியர்களுக்கு, ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பது திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் வெளிப்படையாகவே வந்து சண்முகம் அவர்கள் விகடன் கொடுத்த பேட்டியில் சொல்கிறார்.
ம்.
ஸோ பிஜேபி எதிர்ப்பு, இந்துத்துவா எதிர்ப்பு, ஏன்னா இந்தியாவை சூழ்ந்திருக்கக்கூடிய நம்பர் ஒன் ஆபத்து இன்றைக்கி இந்துத்துவா தான், முதலாளித்துவம் கிடையாது என்பதால் அந்த நிலையிலிருந்து அவர்கள் பார்க்கும்போது அவர்களுக்கு திமுகவை அனுசரித்து போவது என்பது ஒரு தவிர்க்க முடியாத தீமையாக இன்று மாறி இருக்கிறது.
ஓகே.
அந்த நிலையில தான் அவங்க இன்றைக்கி திமுகவோட அட்டை போல் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இது அவங்க கீழே வாக்கு வங்கியை சதைச்சிருக்குது.
ம்.
நீங்கள் என்ன தான் ஆன்டி பிஜேபி பேசி இந்த அலையன்ஸை நியாயப்படுத்தினாலும் இன்றைக்கி பாருங்கள், துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு வாரமாக போராடிட்டு இருக்காங்க. ஐயாயிரம் துப்புரவு தொழிலாளர்கள் பார்த்துருப்பீங்க.
ம். இன்னைக்கு எட்டாவது நாள்.
இன்றைக்கி எட்டாவது நாளாக போராடுறாங்க. அந்த போராட்டத்துக்கு திமுகலேருந்து யாரும் அந்த ஸ்பாட்டுக்கு போகக்கூட இல்லை.
ம்.
இத்தனைக்கும் அவங்கள பணி நிரந்தரம் பண்ணுறோன்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடிக்கு கடிதம் எழுதினவர் தான் ஸ்டாலின்.
ம்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்து அவங்கள பணி நிரந்தரம் பண்ணுவோன்னு அங்கே போய் வந்து வாக்குறுதி கொடுத்தார். இன்றைக்கி அந்த பக்கம் கூட இவங்க எட்டி பார்க்கல. இந்த மாதிரி துரோகங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல தொழிலாளி வர்க்கத்துக்கு திமுக செய்த செய்து கொண்டிருக்கிற துரோகங்கள். ஆனால் இது எல்லாத்தையும் மீறி தான் கம்யூனிஸ்டுகள் அங்கே உள்ளே இருக்காங்க. காரணம், பிஜேபி என்கின்ற மதவாத பிஜேபி எதிர்ப்பு என்பது மற்ற எல்லாத்தையும் விட முக்கியமானதாக அவர்களுக்கு இருக்கிறது. அது சரியான அணுகுமுறையும் கூட.
ம்.
ஆனால் அது கிரவுண்ட் லெவலில் திமுக அரசாங்கத்தோட முதலாளித்துவ அரசாங்கமாக இருப்பதால் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் அவர்களை மக்கள் மத்தியில் ஒரு இக்கட்டான நிலைக்கு கொண்டு போயிருக்கிறது. இப்போ எடப்பாடி இப்படி ஒரு அறைகூவல் விடுக்கிறார்னா அது அவர் தெரிஞ்ச இடதுசாரிகளோட வீக்னஸை நன்றாக தெரிந்தே அதை அதனுடன் விளையாடுகிறார் என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே. தொகுதி உடன்பாடு அப்படி அப்படின்ற ஒரு முறையில தான் இது வரைக்கும் கூட்டணியில இருந்தாங்க. ஆனா இப்போ கூட்டணி என்ற பெயரிலே டைரக்டா இருக்காங்கன்றது அ கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு பெரிய பின்னடைவா தானே இருக்கும் சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட், நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார்.
ம்.
கடந்த காலங்கள் அவங்க சொல்லும்பொழுது இது வெறும் தொகுதி பங்கீடு தான் சொல்லுவாங்க, கூட்டணியே கிடையாது, இடப்பங்கீடுன்னுவாங்க.
ம். ஆமா.
இன்னும் சொல்லப்போனால் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க, ஜெயிச்ச ஆட்சி கலைஞர் சிஎம் ஆனோன்னா பத்து நாளில் வந்து ரோட்டில் இறங்கி கொடி பிடிப்பாங்க.
ம்.
ஜெயலலிதாவோட கூட்டணியில் இருப்பாங்க, பத்து சீட்டு ஜெயிப்பாங்க. ஆட்சி வந்த ஒரே மாதத்தில் தெருவில் இறங்கி போராடுவாங்க. அந்த அம்மாவை எவ்வளோ கிண்டல் பண்ண முடியுமோ, நக்கல் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுவாங்க. தகரம் தோன்றிய இரும்பை கண்டுபிடித்த காலத்திலிருந்து, தகரம் தோன்றிய கா காலத்திலிருந்து உண்டியல் குலுக்க தொடங்கியவர்கள்னு அசம்பிளி உள்ளே நக்கல் பண்ணவங்க தான் ஜெயலலிதா கம்யூனிஸ்டுகளை பார்த்து.
ம்.
அப்போல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கூட்டணியில் இருக்கிற அந்த ஒரு பதினஞ்சு நாள் தான் ஆளுங்கட்சியை வந்து அவங்க ஆதரிப்பாங்களே தவிர, மற்ற நேரத்தில் வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு, கூட்டணியில் இருந்து ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வந்த பிறகு திமுகவோ அண்ணா திமுகவோ ஆளும் கட்சிக்கு எதிராக தான் இருப்பாங்க.
ஓகே.
அரசாங்கத்துக்கு அவங்க என்றைக்குமே ஜால்ரா போட மாட்டாங்க.
ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு ஏற்பட்ட ஒரு டெவலப்மெண்ட் என்னென்னா, கூட்டணி என்பதை தாண்டி, ஏன்னா மூணு தேர்தலில் ஒன்றா இருக்க கூட்டணி இது, பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு, அரசாங்கத்துக்கு காவடி தூக்குற வேலையில் இவங்க இறங்கிட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் எல்லாம் அவங்க சொன்னாலும் திமுகவுக்கு சாதகமாக சிபிஎம் சிபிஐ ரெண்டு பேருமே நடந்து கொள்ளக்கூடிய முறை என்பது அருவருப்பானது.
ஓகே.
நீங்கள் சரியாக கேட்டீங்க, இது இடப்பங்கீடுன்றதை தாண்டி இந்த கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுக்குற காவடி தூக்குற காரியத்தில் ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் இறங்கியிருக்காங்க. இத்தனைக்கும் இது கூட்டணி அரசாக இருந்தனா கூட நீ காவடி தூக்கலாம், இது வான் கவர்மெண்ட் கிடையாது, இது அவன் கவர்மெண்ட்.
கண்டிப்பா. ஓகே. ம்.
அதிகாரத்தில் உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த கவர்மெண்ட்டு மேலே பழி விழும்போது நீ எதுக்கு போய் காப்பாற்றுற, நீ எதுக்கு முட்டு கொடுக்குற?
ஓகே.
அது எதுலேருந்து வருதுன்னா, தனிப்பட்ட முறையில் கம்யூனிஸ்டுகள் சிலருக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் தான், ஆதாயங்கள் தான் இதற்கு காரணம் என்ற ஒரு பார்வையும் இருக்கிறது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பத்தொம்போது எலெக்ஷனில் பத்து கோடி பதினஞ்சு கோடி வாங்கினாங்க.
ம்.
அதை கூட நேரடியாக மக்கள் மன்றத்தில் அவங்க வைக்கல. கடன் வாங்கணும்னு மக்கள் மன்றத்தில் வச்சுருந்தா கம்யூனிஸ்டுகளை பாராட்டலாம்.
ஓகே.
அது எப்படி தெரிய வருது? ஆண்டுதோறும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தங்களுடைய வரவு செலவு கணக்குகளை கட்சிகள் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த மாதிரி திமுக சமர்ப்பித்த கணக்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினஞ்சு கோடியும் இந்திய கம்யூ மார்க்சிஸ்ட் கட்சிக்கு பத்து கோடியும் கொடுத்துதான் அவங்க தங்களுடைய பட்ஜெட் வரவு செலவு கணக்கில் கணக்கு காட்டுறாங்க.
ம். ம். ம்.
அது எலெக்ஷன் கமிஷனுக்கு போனோன்னா அது வெப்சைட்டில் அவன் போட போகிறான்னு தெரிஞ்சோன்னா, பொதுவெளிக்கு வருதுன்னொன்னா முன் முன்கூட்டியே திமுகவே அதை அனௌன்ஸ் பண்ணிடுச்சு.
ம்.
ஆமாம், நாங்கள் வாங்கினோன்னு இவங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். நீ உனக்கு நேர்மை இருந்துன்னா நீ முதல்லயே அதை சொல்லியிருக்கணும்ல, நீ ஏன் சொல்லலை?
ம்.
அப்போ இந்த இடத்துல நீ கை நீட்டி அன்னைக்கு பதினஞ்சு கோடி சிபிஐயும் சிபிஎம் பத்து கோடி வாங்கினியோ அன்னைக்கே உன்னோட நேர்மை என்பது காற்றில் பறக்க விடப்பட்டு விட்டது.
ம்.
நாங்கள் கட்சி செலவுக்கு தான் வாங்கினோம்னா நீ இல்லை சொல்லியிருக்கணும் அதை. நீ ஒன்றும் சொல்லலையே, உனக்கு ஒன்றும் அந்த அறிவு நேர்மை கிடையாது.
ம்.
அது எப்படி வெளி உலகத்துக்கு வந்தது? எல்லா கட்சிகளும் தங்களுடைய வரவு செலவு கணக்கை தேர்தல் ஆணையத்துக்கு சமர்ப்பிக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி இவங்க சமர்ப்பிக்கிறாங்க. திமுக சமர்ப்பிச்சோன்னா அவன் மறுநாள் ஏற்ற போகிறான்.
ம்.
ஏற்றுறதுக்கு முன்னாலே இவங்களே லீக் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆமாம், நாங்கள் வாங்கணும்னு ஒப்புக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை திமுக லீக் பண்ணதால வாங்க வாங்கினோம் என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்து சிபிஎம் சிபிஐக்கு வந்து விட்டது.
ம்.
சரி, அந்த பணத்தை நீ திரும்ப கொடுத்தியான்னா அதில் கிளாரிட்டி இல்லை.
ம்.
கொடுத்துட்டோன்னு ஒரு தரப்பு சொல்லுது, இல்லை இல்லை நாங்கள் செலவு பண்ணிட்டோம், அது கணக்கு காமிச்சோன்றாங்க. நீ கொடுத்தாலும் செலவு பண்ணாலும் வாங்கினியா வாங்கலையான்றதான் அளவுகோல்.
கண்டிப்பா.
ஏன் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் மூலமாக நீங்கள் ஒரு பத்து கோடி ரூபாய் சிபிஎம்மால் செலவு க கலெக்ட் பண்ண முடியாது? எத்தனை வங்கிகளில் உங்களுக்கு தொழிற்சங்கங்கள் இருக்குது, எத்தனை தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்கள் இருக்குது?
ம்.
அதே மாதிரி சிபிஐக்கு இருக்கக்கூடிய தொழிற்சங்க அமைப்புகள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லையா ஒழிய தொழிற்சங்கங்களில் உழைப்பு மக்கள் மத்தியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது அதிகமானது.
ம்.
நீ நிற்க போகிறது ஆறு தொகுதி தான்.
ம்.
உனக்கு அந்த ஆறு ஆறு தொகுதிக்கு வந்து நீ பத்து கோடியோ பதினஞ்சு கோடியோ வேணும்னா உன்னால் அந்த பணத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ண முடியாது, கலெக்ட் பண்ண முடியாது. அப்புறம் எதுக்கு திமுக கிட்ட நீ கை நீட்டி வாங்கின? நீ என்னைக்கு திமுக கிட்ட கை நீட்டி வாங்கினியோ அதையும் இன்றைக்கி இந்த கவர்மெண்ட்டுக்கு காவடி தூக்குறல்ல, இதுக்கு முன்னால் இல்லாத அளவுக்கு. ஏன்னா தேர்தல் காலத்தில் கடந்த காலங்களில் வந்து தேர்தலோடு அது முடிஞ்சிடும், அடுத்த நாளே கொடி பிடிப்பாங்க.
ம். ம்.
ஜெயலலிதாவோ கருணாநிதியோ யாராக இருந்தாலும், ஏன் எம்ஜிஆர் காலத்துலேருந்து.
ம். ம்.
அதனால தான் அதுக்கு பேர் இடப்பங்கீடு, கூட்டணி இல்லைன்னுவாங்க.
ஓகே. ம்.
ஆனால் இன்றைக்கி நீ கவர்மெண்ட்டு இருபத்தொன்னில் ஜெயிச்ச பிறகும் காவடி தூக்குறல்ல, அப்போ இந்த பத்து கோடி நீ வாங்கின நீ வாங்கின பதினஞ்சு கோடியை ஒதுக்கிட்டு இன்றைக்கி இந்த கவர்மெண்ட்டுக்கு நீ சலாம் போடுறத, இந்த கவர்மெண்ட்டுக்கு கொத்தடிமையாக இருக்கிறத ஒதுக்கி பார்க்க முடியாது இல்லையா?
ம்.
அப்போ கட்சிக்கு மட்டும் இல்லை, கட்சியில் இருக்க தனிப்பட்ட சில நபர்களுக்கும் திமுகவால் ஆதாயங்கள் வந்திருக்கு என்று நாம் நம்புவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அந்த எண்ணம் எழு அவங்க வாங்கினாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் அந்த எண்ணம் எழுவது இயல்பானது.
ம். ஓகே.
இதுதான் திமுக கம்யூனிஸ்டுகளோட சிக்கல் சார்.
ம்.
பதினஞ்சு கோடியை சிபிஐயும் பத்து கோடியை சிபிஎம்மும் வாங்கினாங்க இல்லை சார், அன்றைக்கே செத்து போச்சு சார் கட்சிங்க. ரெண்டு கட்சி அன்றைக்கே செத்து போச்சு.
ஓகே.
நீ வந்து அதுக்கு பிறகு கம்யூனிசம், புரட்சி, வெங்காயம் எல்லாம் பேசாது, திமுகவோட தொங்கு சதியாக நீ மாறிட்ட. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், அதை நீ வாங்கினது கூட தப்பு இல்லை சார். ஆமாம், நாங்கள் கடனுக்கு வாங்கணும்னு பொது வெளியில் நீ சொல்லியிருக்கணும். அது எப்படி வெளி உலகத்துக்கு தெரிய வருது? மறுபடியும் சொல்கிறான், அவன் எலெக்ஷன் கமிஷனுக்கு அஃபிடவிட் போட்ட பிறகு அது வெளியில் வரப்போகுதுன்னொன்னே அவனாக லீக் பண்ண பிறகு ஆமாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கல்ல, அந்த அறிவு நேரமும் உங்களுக்கு இல்லைல்ல, உன் கேடருக்கு அந்த நியூஸ் வெளியில் கசிஞ்ச பிறகு தானே தெரிஞ்சது, நீ சொன்னியா?
கண்டிப்பா. ம்.
அப்போ உனக்கு என்ன நேரமாக இருக்குது பேசுகிறதுக்கு? பொது வாழ்க்கையில் தூய்மையை பற்றி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த நான்கு ஆண்டுகளாக திமுக கவர்மெண்ட்டுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு நீ முட்டு கொடுக்கறதுக்கும் காவடி தூக்கிறதுக்கும் கொத்தடிமையாக இருக்கிறதுக்கும் அந்த இருபத்தஞ்சு கோடியை ஒதுக்கிட்டு பார்க்க முடியாது.
ஓகே.
இந்த எண்ணம் எழுவது இயல்பானது.
ம். புரியுது சார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்முகம் அவர்கள் எதிர்க்க வேண்டிய நேரத்தில் எதிர்க்கிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா சமீபத்தில் அவர் சொல்லியிருந்தார், அதிமுக பாஜக கூட்டணி எப்படி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதுல நாங்கள் உறுதியாக இருக்கோமோ அதே நேரத்தில் எங்களுக்கு அதிக சீட்டுகள் வேணுன்றதுல உறுதியாக இருக்கும். எங்களுக்கும் இந்த தமிழ்நாட்டில் வாக்குகள் இருக்குது, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகள் எங்களுக்கும் வாக்குகள் வலிமையாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
எல்லாம் சொல்லுவாருங்க, நடைமுறையில் என்னவாக போகுது?
ம்.
அதிமுக பிஜேபி பிஜேபி கூட்டணி முதல் எதிரின்றதெல்லாம் ஓகே. ஆனால் இங்கே நடைமுறையில் வந்து தொழிலாளர் விரோத போக்கை இந்த கவர்மெண்ட் ரொம்ப அதிகமாக கடைப்பிடிக்கும் போது உங்கள் ஓட்டே உங்களுக்கு வருமானது சண்முகமும் முத்தரசனும் கனகராஜும் அருணனும் சிபிஐ உடைய லெனினும் வீரபாண்டியனும் வேணால் திமுகவோட கொலாவெல்லாம் டீ சாப்பிட்லாம், அறிவாலயத்தில் ஸ்டாலினையும் உதயநிதியும் கட்டி பிடிச்சிக்கலாம்.
ம். ம்.
அவங்க கட்சியில் இருக்க தோழர்கள், கீழமை நிலையில் இருக்க தோழர்கள், தொழிலாளர்களோட ஓட்டு இருபத்தொன்னில் திமுக விழுந்தமா இந்த முறை விழுமா?
ஓகே.
சந்தேகம்.
ம்.
சாம்சங் தொழிலாளர்களை இரவு நேரத்தில் கைது பண்ணி உள்ளே பிடிச்சி போட்டு அவங்களோட போராட்டம், அறவழி போராட்டத்தை அந்த டென்ட்டு கொட்டாயெல்லாம் பிரித்து போட்டாங்க.
ம்.
அடுத்த நாள் காலையில் வந்து எல்லா தலைவர்களும் பாலகிருஷ்ணன், முத்தரசன், திருமாவளவன், செல்வ பெருந்தகை எல்லாரும் போனாங்க அங்கே. நள்ளிரவு கைதுகள் அடக்குமுறை ஆட்சியின் அடையாளம்னு கலைஞரே வந்து ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி மூணில் ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை வேலைநிறுத்தம் செய்யறவங்களை டிஸ்மிஸ் பண்ணும்போது எழுதின எழுத்து வந்து முரசொலியில் இரவு நேர கைதுகள் நள்ளிரவு கைதுகள் கொடுங்கோல் ஆட்சியின் அடையாளம்னு. அதை தானே வந்து இப்போ சாம்சங் தொழிலாளர் போட்டா போராட்டத்தில் ஸ்டாலின் கவர்மெண்ட் பண்ணிச்சு.
ம். ம்.
அப்போ அந்த தொழிலாளர்கள் வந்து சொன்ன வார்த்தை, இந்த நாலு தலைவர்கள் அவரை சந்தித்து விட்டு வெளியேறிய பிறகு ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசும்போது சாம்சங் தொழிலாளர்கள், போராடி கொண்டிருந்த தொழிலாளர்கள், கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள் சொன்ன வார்த்தை, இதை மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்.
ம்.
மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்.
மன்னிக்கவும்
இன்றைக்கி துப்புரவு தொழிலாளர் போராட்டம் எட்டு நாளாக நடக்குது.
ம்.
அந்த போராட்டம் வந்து நடந்துக்கிட்டு இருக்க அந்த பாதை வழியாக போக முடியாதுன்னு கூலிப்பட கூலி படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாக்கு உதயநிதியை சுற்றுப்பாதையில் அழைச்சிட்டு போகிறாங்க.
ம்.
இங்கே அஞ்சாயிரம் பேர் உண்ணாவிரதத்தில் இருக்காங்க. அப்போ இது ஒரு நல்ல அரசுக்கான அடையாளமா?
ஓகே சார், போராட்டத்தை கைவிடுங்க, இல்லைன்னா கைது செய்யப்படுவீர்கள்.
நீங்கள் ஆமாம், அது அடக்குமுறையை நோக்கி நகர்றாங்க அவங்க.
ம்.
இது வந்து மற்ற எடப்பாடி கவர்மெண்ட்டோட இது மோசமான கவர்மெண்ட்டு.
ம்.
ஆனால் இதே கவர்மெண்ட்டு, இதே எடப்பா ஸ்டாலின் தான் அவங்க எடப்பாடி பீரியடில் போராடும் போது களத்துக்கு போய் மாதம் மாதம் களத்துக்கு போய் ஆதரவு தெரிவிப்பார். எடப்பாடி கடிதமே எழுதினார், இவர்களை பணி நிரந்தரம் செய்யணும்.
ம்.
இன்றைக்கி நீ மிரட்டுற அவங்கள. அப்போ அரசு ஊழியர்கள் ஜெயலலிதா மிரட்டினதுக்கும் நீங்கள் இன்றைக்கி அவங்கள மிரட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்கள் ரெண்டு பேரும் அடிப்படையில் திமுகவும் அண்ணா திமுகவும் அடிப்படையில் ஒன்றே தான், எழுத்து தான் வித்தியாசம்.
ம். ஓகே.
ஆன்ற எழுத்தை தவிர திமுகவும் அண்ணா திமுகவும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
ஓகே.
அவங்க என்ன கேட்டாங்க? அதிகபட்சமாக பணி நிரந்தரம் கேட்டாங்க. இன்றைக்கி அது கூட வேணாம், கொடுத்த சம்பளத்தையே கூட தனியாருக்கு போவாதுன்றான். இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கினோம், பதினாறாயிரம் தான் வாங்குவோம். சரி, பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிறேன்றான். ஏழாயிரம் ரூபாய் குறைஞ்சதுன்னா அவன் என்னங்க பண்ணுவான்?
ம்.
நினச்சே பார்க்க முடியாத அட்டூழியத்தை இந்த கவர்மெண்ட்டு, ஸ்டாலின் கவர்மெண்ட்டு பண்ணிகிட்டு இருக்குங்க.
ம்.
இதைத்தானங்க எடப்பாடி பண்ணும்போது ஸ்டாலின் வந்து களத்தில் இறங்கி போராடினார். மா சுப்பிரமணியமும் ஸ்டாலினும் மாதம் மாதம் மாநகராட்சி அலுவலகம் முன்னால் போய் போராடுற ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்களே. நாங்கள் வந்தோடனே அவங்களெல்லாம் பணி நிரந்தரம் நாங்கள்ல. ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆறே மாதத்தில் கையை விரிச்சாங்க, முடியாது. நாங்கள் இதை விட ஒரு பச்சை துரோகத்தை எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் செஞ்சதில்லை.
ம்.
அப்போ திமுக அரசாங்கம் தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக கீழ்நிலையில் இருக்க தொழிலாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு, பல துறைகளிலும் இருக்கக்கூடிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல துறைகளிலும் இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு, மாநகராட்சி ஒப்பு துப்புரவு தொழிலாளர்களுக்கு திமுக செய்த துரோகத்தை போல அண்ணா திமுக கூட செய்ததில்லை.
ம். ஓகே.
இப்போ துரோகத்தின் மொத்த வடிவமாக தொழிலாளர் நலனை பொறுத்தவரையில் இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ இந்த மாதிரியான விவகாரங்களில் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து போராடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களால இந்த போராட்டத்தை வந்து அரசாங்கத்தை அடிப்பணிய வைக்கிற அளவுக்கு கொண்டு போக முடியல இல்லையா?
ம்.
அப்போ அது அவர்களுடைய தோல்வி தானே. அப்போ அவங்களுடைய ஓட் பேங்க் டிஸ்டர்ப் ஆகல. இது நீ புரிஞ்சுக்கணும்.
ம்.
என்னன்னா அதை தான் நான் சொன்னேன், முத்தரசனும் சண்முகமும் அறிவாலயத்தில் குஞ்சு கொலாவலாம்.
கண்டிப்பாக சார். ம்.
அவங்க ஓட் பேங்க் டிஎம்கே போகுமா? இருபத்தொன்னில் போனால் மாதிரி இப்போ போகுமா? போவாது. உன்னோட கோர் வேல்யூஸ் டிஸ்டர்ப் ஆகும்போது ஓட் பேங்க் டிஸ்டர்ப் ஆகும்.
சார், இவ்வளவு சிக்கலுக்கு மத்தியிலையும் அவங்க அந்த கூட்டணியில் தொடர்றதுக்கான காரணம் வந்து மதவாதம் தான்னா, அந்த மதவாதத்தை திமுகவால் தான் அழிக்க முடியும்னு கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் நினைக்கிறாங்க.
ஆமாம், உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது.
ம்.
இது இவ்வளவு அவமானங்களை சகிச்சுக்கிட்டு இந்த கூட்டணியில் தொடர்றதுக்கு காரணம் பிஜேபி ஃபேக்டர் தான், ஹிந்துத்வா ஃபேக்டர் தான், பெரும்பான்மை மதவெறி தான்.
ஓகே. ம்.
You are right, number one.
ம்.
Number two, அது திமுக தான் அழிக்க முடியுமான்னு அவங்க நம்புகிறாங்கன்னா ஆமாம், அவங்க நம்புகிறாங்க.
ம்.
ஏன்னா திமுகவால் அதை எதிர்த்து நிற்க முடியும். திமுக இல்லைன்னா அந்த அளவு உறுதியாக அதிமுக இருக்காதுன்னு அவங்க நம்புகிறாங்க.
ஓ.
ஏன்னா நடுப்புற ஒரு ஒரு வருஷத்து மேலே ஒரு ஊசலாட்டம் வந்தது, ஏடிஎம்கே கிட்ட போகலாமான்னு. ஆனால் ஏடிஎம்கே எந்த நேரமும் பிஜேபியோட போய்டுன்ற கருத்து இருந்ததால் அந்த ஊசலாட்டம் தொடர்ந்தது.
ம்.
அந்த ஊசலாட்டம் சரின்றது நிரூபிக்கப்பட்டது. எடப்பாடி போய் பிஜேபியோட சேர்ந்தார்.
ஓகே.
அதனால் உங்கள் கேள்வி நல்ல கேள்வி. ஆனால் அந்த உங்கள் கேள்வியிலே பதிலும் இருக்குது. நீங்கள் ரெண்டு பார்ட்டு கேட்குறீங்க. உங்கள் கேள்வி ரெண்டு தன்மை கொண்டது. ஒன்று, இவ்வளவுத்துக்கும் மத்தியிலையும் இந்த கூட்டணியில் இருப்பதுக்கு காரணம் பிஜேபி தான் பிரதான எதிரி என்று அவர்கள் நம்புகிறார்களா? பொருளாதார முதலாளித்துவ பொருளாதார கொள்கைகளை விட நீங்கள் கேட்குறீங்க, தொழிலாளர் விரோத போக்கை விட ஆபத்தானது எது, மதவாதமா என்று கேட்கிறீர்கள்.
ம். ம்.
எஸ், மதவாதம் தான் ஆபத்து என்று அவர்கள் நம்புகிறார்கள். அது சரியான நிலைப்பாடு என்று நானும் நம்புகிறேன்.
ஓகே.
ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் கேட்டீங்க, திமுக தான் மதவாதத்தை ஒழிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள்னா எஸ், அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் எனக்கு அதில் ஒரு சிறிய மாறுபட்ட கருத்து உண்டு. ஒரு மாற்று முயற்சிகளை அவர்கள் எடுக்கலாம், ஆனால் அவர்கள் எது எடுக்க தயங்குகிறார்கள். ஏன்னா மற்றவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது.
ம்.
இருபத்தாறில் ஜெயிச்சா, ஒருவேளை திமுக ஜெயிச்சா, ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஜெயிச்சா ஆட்சி அமைத்தால் அதன் பிறகு அவர்களுடைய பிஜேபி எதிர்ப்பு பெரிய அளவில் மட்டுப்படுத்து மட்டுப்பட்டு போகும்.
ம்.
அதுக்கு பிறகு மூணு வருஷம் பிஜேபி கவர்மெண்ட் இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது.
ம்.
இப்போ இருக்க பிஜேபி எதிர்ப்பில் திமுக சத்தியமாக உறுதியாக இருக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இருபத்தாறில் ஒருவேளை திமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டால் நிச்சயமாக அவர்களுடைய பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்த ஐந்து ஆண்டுகளில் இருந்த அளவுக்கு, அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த ஐந்து ஆண்டுகளில் இருந்த அளவுக்கு, அல்லது அதுக்கு முன்பு இரண்டாயிரத்தி ப பதினாலேருந்து இருந்த அளவுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு ஆண்டு காலம் கடைசி அஞ்சு வருஷத்தை குறிப்பாக வச்சுக்கிட்டா இருந்த பிஜேபி எதிர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெற்றால் சத்தியமாக இருக்காது. ஒரு மாதிரி காம்ப்ரமைசிங்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் மூணு வருஷம் பிஜேபியை சமாளிச்சாகணும். ஒரு மாதிரி காம்ப்ரமைஸுக்கு தான் அவங்க போவாங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
ஓகே சார். ஆனால் இவங்க வந்து ஒரு மாற்று சக்தியை தேடுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சிபிஐ சண்முகமும் திருமாவளவன் அவர்களும் அந்த கவின் விவகாரத்தில் நேரடியாக ஒன்றா போய் முதல்வரை சந்தித்து ஒரு கோரிக்கையை சுட்டி காட்டிட்டு வந்தாங்க சார். அப்போ மாற்று தேடுறாங்களோ?
மாற்றெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, மாற்று இல்லைங்க. விஜய் தான் ஒரே மாற்று.
ஓகே.
விஜயை வந்து அவங்க அன்டெஸ்டடாக தான் பார்க்குறாங்க.
ஓகே.
விஜய் எந்த பக்கம் போவார், ஏடிஎம்கே மாதிரி விஜயும் பிஜேபி பக்கம் போக மாட்டேன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம்.
ஒரே ஆல்டர்னேட்டிவ்னா நீ விஜய் தான் அவங்களுக்கு.
சார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்து குரான் மேலே சத்தியம் மட்டும் சொன்னார்.
ஏங்க அது ரொம்ப தப்பான வார்த்தைங்க. குரான் மேலே சத்தியம், பகவத்கீதை, பைபிள் மேலெலாம் சத்தியம் பண்ணலாம். அரசியலை எவன் வேணா எவன் கூட வேணா போவான். அது என்ன குரான் மேலே சத்தியம்?
ம்.
அப்படியே இருந்தாலும் அந்த சத்தியத்தை விஜய் பண்ணணும், ஆதவர்ஜுனா பண்ணக்கூடாது. முடிவெடுக்கிறது விஜய், இவர் கிடையாது.
ஓகே.
குரான் மேலே சத்தியம் பண்ணால் நம்பிடுவாங்களா? நாளைக்கு ஆதவர்ஜுனா நீக்கிட்டு அவர் பிஜேபியோட போனால் என்ன பண்ணுவீங்க? இது இதெல்லாம் எதுக்கு நீ குரானை எழுதுறதுக்கு? இது அரசியல்.
ம்.
அரசியலில் எவனுக்கும் விவஸ்தை கிடையாது. அதுவும் வாக்கு வங்கி அரசியல் இருக்கவனுக்கு எவனுக்கும் விவஸ்தை கிடையாது.
ஓகே.
எவன் வேணால் எவன் கூட வேணால் போவான். காங்கிரஸ் பிஜேபியோட போகாது, லெஃப்ட்டு பிஜேபியோட போகாது, அண்ணா திமுக திமுகவோட போகாது. இதை தவிர எவன் வேணால் எவன் கூட வேணால் எப்போ வேணால் போவான்.
ஓகே.
இதில் என்ன இருக்குது குரான் மேலே சத்தியம்? அது ரொம்ப தப்பான ஒரு காரியத்தை ஆதவ் அர்ஜுனா செய்திருக்கிறார். அப்படியே அதை ஒரு வாதத்துக்கு சரின்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த சத்தியத்தை விஜய் பண்ணியிருந்தால் தான் அதுக்கு மரியாதை. இவருக்கு என்ன மரியாதை இருக்குது?
ம்.
இதை வச்சுலாம் விஜய் போக மாட்டார்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கு வாய்ப்பு குறைவு, நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம்.
சத்தியமாக போக மாட்டார்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ இடதுசாரிகளுக்கு வேறு போக்கிடமே இல்லைங்க.
ஓகே. ம்.
அவங்க போய் சிக்கிக்கிட்டாங்க. பிஜேபி ஃபேக்டர் வந்து எல்லாருடைய அரசியலும் இன்றைக்கி வந்து ஒரு லிமிட்டேஷனுக்குள்ளே ஒரு கட்டு ஒரு கடுமையான கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சு.
ம்.
அது வந்து இப்போ திமுக மாதிரி இருக்கக்கூடிய குடும்ப அரசியலை நடைமுறை அரசு குடும்ப அரசியலையே வந்து தன்னுடைய நடைமுறை அரசியலாக, தன்னுடைய வாழ்வியல் அரசியலாக த த தன்னுடைய டிஎன்ஏலேயே வைத்திருக்கிற ஒரு கட்சி.
ம். ம்.
அதை வந்து தன்னுடைய குடும்ப அரசியலுக்கும் தன்னுடைய சுயநலத்துக்கும் தன்னுடைய ஊழலுக்கும் சாதகமாக பயன்படுத்திக்குது. திமுகன்றது அடிப்படையில் ஒரு குடும்ப கட்சி. அது வந்து ஆயிரம் நல்ல விஷயங்களை பேசுது, மத அதாவது மத சார்பின்மையை பேசுது, சாதி ஒழிப்பை பேசுது. நடைமுறையில் இல்லை, இடைநிலை சாதியோட கட்சி தான் அது.
ம்.
அடிப்படையில் தலித்துகளுக்கு எதிரான கட்சி தான்.
ம்.
அது வந்து உங்களுக்கு வந்து தமிழுக்காக ஏதோ பண்ணுது, சுயமரியாதை திருமணம், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னாலும் அடிப்படையில் அது வந்து ஒரு மாநில கட்சி, ஒரு குடும்பத்தோட நலனை காப்பாற்றுற கட்சி.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு பதினெட்டு குடும்பம் தான் அந்த கட்சியை காப்பாற்றுது கம்ப்ளீட்டாக. அந்த கட்சி தன்னுடைய சுயநல நோக்கங்களுக்கு, அதாவது தன்னுடைய குடும்ப அரசியலை மேலும் ஆழப்படுத்திக் கொள்வதற்கும் தன்னுடைய ஊழலுக்கு மேலும் மேலும் வந்து கால்கோள் நடுவதற்கும் பாஜக எதிர்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்கிறது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கி திமுகவை இருபத்தொன்னுலேருந்து கலைஞர் மரணத்துக்கு பிறகு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலில் திமுகவை வாழ வைக்கக்கூடிய ஒரே சக்தி பிஜேபி.
கண்டிப்பாக சார்.
பிஜேபி இல்லைன்னா இங்கே பா இப்போ திமுக ஓட்டு போடுறோம்ல, பாதி பேர் போட மாட்டாங்க.
ம்.
திமுகவை பிடிச்சி ஒன்றும் போடலைங்க, பிஜேபி வந்துடக்கூடாதுன்னு போடுறோம்.
ஓகே. ம்.
மதவாத பாஜக தான் திமுகவோட ஒரே பலம்.
ம்.
நாளைக்கு ஒருவேளை பிஜேபி அங்கே பலவீனம் அடையுது, அல்லது மோடிக்கு பதிலாக வேறு யாரோ வராரு, பாஜக பலவீனம் அடையுதுன்னா இங்கே திமுகவும் ஆட்டோமேட்டிக்காக பலவீனம் அடையும்.
ம்.
மூணு தேர்தல்கள் அமோக வெற்றி பெற்றது காரணம் திமுகவோட சாதனைகளோ திமுகவோட சக்தியோ வல்லமையோ கிடையாது, பிஜேபி.
ம்.
அதனால் இவங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் பிஜேபி தான்.
ஓகே.
பிஜேபி ஃபேக்டர் இல்லைன்னா திமுக ஏன் ஓட்டு போடுவோம்? நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் இப்போ ஓட்டு போடுறோம், போடவே மாட்டோம்.
ம்.
இன்றைக்கி அவங்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதங்க. ஸ்டாலினுக்கு இருக்க அதிர்ஷ்டம் கலைஞருக்கோ ஜெயலலிதா எம்ஜிஆர் யாருக்குமே கிடையாது. ஏன்னா அவர் எதிரிகளே இல்லை. ஸ்டாலின் தான் தமிழக வரலாற்றிலேயே அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர். Stalin is the most luckiest C M.
ம்.
ஏன்னா அவரை வாழ வைக்கிற தெய்வம் வந்து பிஜேபி, திமுக வாழ வைக்கிற தெய்வம் பிஜேபி. ஆயிரம் அநியாயத்தை விடுங்க திமுக பண்ணுது, திமுக அரசு பண்ணுது, அட்டூழியம் பண்ணுது, ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, தொழிலாளர் விரோத போக்கில் வந்து மற்ற எல்லாரையும் விட விஞ்சி கின்னஸ் ரெக்கார்டு படைத்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் ஏன் வந்து திரும்ப திரும்ப அதே தொழிலாளர்களும் கம்யூனிஸ்டுகளும் முற்போக்குவாதிகளும் ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் திமுகவை விட்டு கொடுக்காம திமுக ஓட்டு போடுறாங்கன்னா பிஜேபி ஃபேக்டர் தான்.
ம்.
அதனால் திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் பிஜேபி. தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தெட்டு மாநிலத்திலையும் திமுக யாருக்காவது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னா அது மோடிக்கு தான். மோடி இருக்க வரைக்கும் இங்கே திமுகவை யாரும் அசைக்க முடியாது.
ஓகே.
அதுதான் அவங்களோட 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 நல்ல நேரம். அதனால தான் திமுக தான், ஸ்டாலின் தான் மிக மிக அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர் என்பது இதுதான். இந்த அதிர்ஷ்டம் இதுக்கு முன்னால் யாருக்குமே இருந்ததில்லை.
கடந்த மூணு தேர்தலில் பாஜக ஃபேக்டர், பிஜேபி ஃபேக்டர் வந்து திமுகவுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இந்த தேர்தலையும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நல்ல கேள்வி இது. ஓரளவு ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் மூன்று தேர்தல்களில் ஹெல்ப் பண்ண மாதிரி ஹெல்ப் பண்ணாது, அது உண்மை.
ஓகே.
ஏன்னா இந்த தேர்தல் வந்து ஸ்டாலின் வேணுமா வேணாமான்ற தேர்தல், மோடி வேணுமா வேணாமான்ற தேர்தல் கிடையாது.
ம். ஓகே.
இந்த அஞ்சு வருஷம் நீ ஆட்சி பண்ணிட்டு மக்கள்கிட்ட போகும்போது நீ மோடியை பற்றி ஆயிரம் விமர்சனம் பண்ணிட்டு மதவாதம் வெங்காயவாதம் இதெல்லாம் நீ பேசினாலும் நீங்கள் என்ன சாதிச்சு கிழிச்சிங்க, சொன்னதை நிறைவேற்றுனீங்களா, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுனீங்களா, இதுதான் முன்னால் வந்து நிற்கும்.
ம்.
பத்தொம்போதும் இருபத்தி நாலும் அளவுகோல் கிடையாது. மக்களவைத் தேர்தலில் வந்து திமுக ஆனானப்பட்ட எம்ஜிஆரே தோற்றுருக்காரு.
ம்.
மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பிஜே பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு மாதிரி, அசம்பிளி எலெக்ஷனில் ஒரு மாதிரி தான் போடுவாங்க. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி நாலில் வாஷ் அவுட் ஆயிருக்காங்க.
ம்.
ஆனால் அளவுகோல் வந்து இருபத்தி ஒன்று இருபத்தொன்னில் வந்து பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு அதிமுக எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சுது.
ம்.
அறுபத்தாறு ஏடிஎம்கே, அஞ்சு பாமக, நாலு பிஜேபி ஜெயிச்சுது.
கூட்டணி கட்சி.
அதுதான் வந்து இருபத்தாறில் அளவுகோல். அப்படி பார்க்கும்போது வந்து கடுமையான போட்டி இருக்கும், நிச்சயமாக கடுமையான போட்டி இருக்கும். ஆன்டி பிஜேபி மட்டும் இவங்களை காப்பாற்றாது. ஆனால் இவங்களோட ஒரு லாபம் என்னென்னா, இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு advantage, Stalin is the luckiest C M நான் ஏன் சொல்கிறேன்னா, நாலு முனை போட்டின்னு வந்துன்னா அது திமுகவுக்கு லாபம்.
ஓகே.
எப்பயுமே ஓட்டு நாலாக உடையுதுன்னா திமுகவுக்கு லாபம். ரெண்டாவது, ஒன்றுபட்ட அண்ணா திமுக இல்லாமல் அண்ணா திமுகக்குள்ளே ஒரு பிளவு வருதுன்னா அது அண்ணா பிஜேபி, அது வந்து திமுகவுக்கு லாபம்.
ம்.
கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் அண்ணா திமுகன்ற கட்சி எழுபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் back to back D M K government வந்ததே கிடையாது. எம்ஜிஆர் மூணு தடவை வந்திருக்காரு, ஜெயலலிதா ரெண்டு தடவை வந்திருக்காங்க.
வரலாறுலேயே இது வரைக்கும் இல்லாதது.
வரலாறுலேயே திமுக வந்தது கிடையாது. அதாவது அண்ணா திமுகன்ற கட்சி உதயமான பிறகு அண்ணாதுரை செத்து கலைஞர் வந்தார், அது வேற கதை.
ம். ம்.
அது அறுபத்தொம்போது எழுபத்தொன்னில்.
ம். ஓகே.
நான் சொல்கிறது எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த பிறகு அண்ணா திமுகன்ற கட்சி இரட்டை இலைன்ற சின்னம் உதயமான பிறகு பதினோரு பொது தேர்தல்களில் மூன்று முறை திமுக வெற்றி பெற்றிருக்கிறது.
ம்.
அதில் ஒரு முறை தான், இருமுறை தான் தனி மெஜாரிட்டி பெற்றிருக்கிறது, எண்பத்தி ஒன்பதிலும் இருபத்தொன்னிலும். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தொண்ணூத்தாறு சீட்டு தான்.
ம்.
ஸோ பதினோரு எலெக்ஷனில் மூணு முறை வென்றதில் ரெண்டு முறை தான் தனி மெஜாரிட்டி, ஒரு முறை மைனாரிட்டி கவர்மெண்ட்.
ஓகே.
இந்த பதினோரு தேர்தல்களிலும் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் அவங்க பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது. ஸோ வரலாறு திமுகவுக்கு எதிராக தான் நிற்குது.
ம்.
அதை மீறி இந்த முறை வருமானா வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இந்த தடவை ஒரு அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு என்னென்னா, அண்ணா திமுக சதுரி கிடக்குது. ஒன்றுபட்ட அண்ணா திமுக உருவானால் ரெட்டையில இருந்துன்னா குட்டி கட்சிகளை கூட வச்சிருந்தா கூட போதும், திமுக வீட்டுக்கு அனுப்பிடலாம். விஜய் ஃபேக்டர், seeman ஃபேக்டர்லாம் இருந்தால் கூட. இப்போ விஜய் ஃபேக்டரும் வரதால அது திமுகவுக்கு சாதகமாகவும் போக வாய்ப்பு உண்டு. நாலு முனை போட்டினா யார் எப்படி போனாலும் அதிமுகவில் அதிமுக உடஞ்சு கிடக்கும்போது திமுகக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஃபோர் கார்னர் ஃபைட்னா கண்ண முடின்னு சொல்லலாம், திமுக தான் வாய்ப்பு அதிகம்.
ஓகே. ம்.
சார், விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், பாஜகவை ஒரு எதிர்க்கட்சியாக அவங்க வந்து ஏற்றுக்கலையோ? ஏன்னா விஜய் கூட சொல்கிறாரு, நான் வந்து அதிமுக பாஜக கூட்டணியோடு நான் போக மாட்டேன்னு சொல்கிறாரு. சீமானும் வந்து சொல்கிறாரு, பேய்க்கு மாற்று பிசாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் சொல்கிறாரு.
seeman போக மாட்டாருங்க.
ம்.
ஆனால் விஜய் போகமாட்டாரான்னு தொண்ணூறு சதவீதம் போகமாட்டார், பத்து சதவீதம் ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இறுதியாக என்னுடைய எதிரி திமுக தான் அவர் முடிவு பண்ணிட்டார்னா அவருக்கு ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு போகிறது தான்.
ஓகே.
பிஜேபி இருந்தாலும் சி பிஜேபி மட்டும் ஏடிஎம்கேவோட இல்லைன்னா இன்றைக்கி ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் வந்திருக்கும்.
ம்.
உங்களுக்கு பிஜேபி இல்லாமல் ஏடிஎம்கே விஜய் விஜய் அலையன்ஸ், அதாவது இப்போ இருக்க அண்ணா திமுக உடஞ்ச அண்ணா திமுக தவெக குட்டி கட்சிங்க சேர்ந்தாங்கன்னா ஆட்சி மாற்றம் உறுதி.
ஓகே
நூற்றி ஐம்பது சீட் வரைக்கும் போவோம், ஸ்வீப் பண்ணிட்டு வருவாங்க. அது இல்லை இன்றைக்கி.
சார், ஆனால் அது இபிஎஸ்க்கு தெரியாதா சார்?
அவருக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவர் நிர்பந்தத்தால் பிஜேபியோட போய் சேர்ந்துட்டார். அவருடைய ஒரிஜினல் சாய்ஸ் விஜய் தான், வேறு வழி இல்லை அவருக்கு. அவர் கடுமையான நிர்பந்தத்தால் அவர் போய் பிஜேபியோட சேர்ந்தார்.
ம்.
மனம் விரும்பி ஒன்றும் அவர் சேரல. இன்றைக்கி வந்து அவர் தன்னை காப்பாற்றிக்கிட்டா போதும் அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டார்.
ம்.
விஜய் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு கடைசி நேரத்தில் போவாரான்றதான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம்.
அதுக்கு வாய்ப்பு குறைவு, நான் ஒப்புக்கொள்கிறேன். தொண்ணூறு பர்சன்ட் அதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் சின்னதாக ஒரு விண்டோ இருக்குது, பத்து பர்சன்ட் இருக்குது. சீமானுக்கு அது கூட கிடையாது. இந்த பத்து பர்சன்ட் விண்டோ இருக்கிறதால ஒருவேளை போனார்னா கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் உறுதி. அப்படி இல்லை விஜய் தனியாக seeman தனியாக ரெண்டு பெரிய கட்சிகள் தனித்தனியாக அவங்கவுங்க அவங்கவுங்க கூட்டணி அவங்கவுங்களோடனா திமுக தான் வாய்ப்பு அதிகம்.
ஓகே.
டிஎம்கே அலையன்ஸ் அலையன்ஸ் தனிப்பட்ட முறையில் திமுக வரது வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, அலையன்ஸுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.